அன்பு ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, இன்று ஒரு சிறப்பான பதிவை நான் பதிவிட இருக்கிறேன் என்பதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. வாங்க நண்பர்களே, காணொலிக்குள்ளே போவோம். அன்பு சொந்தங்களே, இது வந்து பார்த்திங்கன்னா மதுரை டு திருச்சி நெடுஞ்சாலையில் இருக்கிற ஐடிசி நிர்வாகம். ஐடிசி நிர்வாகம் இது ஒரு அருமையான நிர்வாகம் என்று இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா ஒரு நிர்வாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்தியா முழுவதும் எங்கேயுமே ஓட்டுநர்களுக்கு சரியான வசதிகள் செய்யப்படாத நிர்வாகங்கள் தான் காணப்பட்டிருக்கு. அதன் மத்தியில் இந்த நிர்வாகத்தை நான் வாழ்த்த விரும்புகிறேன். இங்கே பாருங்கள், இந்த நிர்வாகத்தில் இன்னும் முடித்து வைக்கப்படாத ஒரு வாகன நிறுத்து வளாகம். அப்படி நிறுத்த முடிச்சு வைக்கப்படாட்டியும் முதல்ல வந்து ஓட்டுநர்களுக்கான அத்தியாவசிய வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்கள். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஒரு கட்டடத்துக்குள்ளே போகிறோம். நல்ல ஒரு சுகாதாரமான அடிப்படையில் ஓட்டுநர்களுக்கு இளைப்பாற வல்ல அருமையான ஒரு இளைப்பாறு தளம். அதையும் தாண்டி நம்ம இப்போ இன்றைக்கி உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அருமையான பாத்ரூம். ஓட்டுநர்களுக்கு தங்களுடைய கழிவறை வசதிகள் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வாகன நிறுத்து வளாகம் முடிவடையவில்லை, ஆனால் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து இந்த ஐடிசி நிறுவனத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஓட்டுநர் உரிமை குரல்.